அக்கா, ஆல்ட்ரேஷன் தைக்கணும்க்கா.
சொல்லுமா. இதோ வரேன்ப்பா. யாருக்குமா?
எங்கள் வீட்டு பக்கத்தில் குழந்த பிறந்திருக்காங்களான்னு வர முடியலக்கா.
அப்படியா? சரிம்மா, இதோ வரேன். ஓகேவா? அளவு ட்ரெஸ் எதுமா இதுல?
அதுலேயே எழுதியிருப்பாங்க பாருங்க, பார்த்துங்கக்கா.
ஓ, இதான் அளவு ட்ரெஸ்ஸா? அளவு ட்ரெஸ்ன்னு இருக்கு. சரி, பரவாயில்லையே, நல்ல ஐடியாவே இருக்கே. இந்த மாதிரி வர முடியாதவங்க இது மாதிரி கொடுத்து அனுப்பிச்சா ஈஸியாக தான் இருக்கும் போல. ஸ்கை ப்ளூ தோல் உடம்பு பிடித்து தைக்கவும், உயரம் ஒன் இன்ச்சு குறைக்கவும் போட்டிருக்காங்க. இதில் தோல் கை உடம்பு பிடித்து தைக்கவும், ரோஸ் கலர். ம் சரி, பரவாயில்லையே, இது ரொம்ப ஈஸியாக இருக்கே. தோல் கை மற்றும் உடம்பு டைட் செய்யவும், உயரம் ஒன் இன்ச்சு குறைக்கவும். ஹைட் மட்டும் ஒன் இன்ச்சு குறை சொல்லியிருக்காங்க. தோலும் உடம்பும் டைட் செய்யணும். ம் மீதி எல்லாமே அளவு ட்ரெஸ் பிறகு உடம்புலாம் பிடிச்சிட்டு இது காசு மட்டும் பார்க்கணும் போல, இதுதானே?
ஆமாக்கா.
அக்குள் மற்றும் கை பிடிப்பாக உள்ளது. இது மட்டும் கை மட்டும் கொஞ்சம் லூஸ் வைக்கணும் போல. இது வந்து தோல் சரி செய்யவும், கழுத்து கீழ் இறங்கி உள்ளது. சரிப்பா, சரி சரி, பரவாயில்ல. ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு மாதிரி கேட்டுருக்கோம்ல, அவங்களால வர முடியலன்றப்ப எழுதி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ரொம்ப நான் ரொம்ப thanks சொல்லணும்னு சொல்லு அவங்ககிட்ட. ம் சரிப்பா, சரி.
ஓகேக்கா.
நீங்கள் கூட கடைக்கு போக முடியல, டெய்லர் கடைக்கு உடம்பு முடியல, ஏதோ சரி வேறு யாருக்குன்னா கொடுத்து அனுப்புறீங்கன்னா இது மாதிரி ஆல்ட்ரேஷன்லாம் ஒன்று ஒன்று வந்து எல்லாமே மார்க் பண்ணிட்டு இருக்க முடியாது. இது மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அளவு ட்ரெஸ்ஸும் ஒன்று கொடுத்துட்டு எது எது கரெக்ஷனோ அவங்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுமாதிரி டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.